ஹைட்ரோகார்டிசோன் சொல்லக்கூடிய கிரீம் பாத்தீங்கன்னு சொன்னா ஃபார்மசி நிறைய பேர் என்ன செய்றாங்கன்னு சொன்னா டாக்டர் பிரிஸ்கிரிப்ஷன் இல்லாம இந்த கிரீம் வகையில யூஸ் பண்ணி பழகிக்கிறாங்க. பொதுவாகவே நாங்கள் எல்லாரும் போய் இந்த ஃபார்மசில எடுத்து யூஸ் பண்ணக்கூடிய ஒரு கிரீம் தான் இந்த கிரீம். இருந்தாலும் இது சம்பந்தமான சரியான ஒரு தெளிவு இல்லை. அதாவது நாங்கள் இந்த கிரீம் வகையில நாங்கள் எப்படியான சந்தர்ப்பங்களை பயன்படுத்தலாம், எந்த சந்தர்ப்பங்களை நாங்கள் பயன்படுத்தக்கூடாது என்ற சரியான ஒரு தெளிவும் மக்கள்கிட்ட நிறைய பேர்ட்ட இல்லை. ஸோ அதனால தான் இந்த வீடியோ பதிவு. முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னா கோர்டிகோஸ்டெராய்டு சொல்லக்கூடிய பதார்த்தத்துல லோ பொட்டான்சில வந்து ஹிட் பண்ணி தான் இந்த கிரீம் வந்து தயாரிக்கிறாங்க. கோர்டிகோஸ்டெராய்டு பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களோட பாடியில வந்து இன்ஃபிளமேஷன் ஏற்படுற நேரங்கள்ல பயன்படுத்தக்கூடிய ஒரு பதார்த்தமாக இருக்குது. ஸோ அதனால வந்து இந்த கிரீம் ஹிட் பண்ணிருக்கிறதால எங்களோட பாடியில வந்து இன்ஃபிளமேஷன் ஏற்படுற சந்தர்ப்பங்கள்ல சில ரேசஸ் தோன்றுமா இல்லையா? ஸோ அப்படியான சந்தர்ப்பங்கள்ல தான் இதை நாங்கள் என்ன செய்யலாம், யூஸ் பண்ணலாம். பொதுவாக வந்துட்டு நாங்கள் சாப்பிடும்போது சாப்பாட்டுல இருக்கிற சில பொருட்களை ஓவாமை ஏற்படுத்தலாம், அல்லது வந்துட்டு தூசு சிலாக்களுக்கு என்ன செய்யலாம் சொன்னா ஓவாமை ஏற்படுத்தும். நாங்கள் யூஸ் பண்ற துணிகள் அல்லது பாதணிகள் இப்படியான பொருட்கள் என்ன செய்யும் சொன்னா ஒவ்வாமை ஏற்படும். அது மட்டும் இல்ல, சில பூச்சிகள் எங்களை கடிக்கும் போது கூட அந்த நேரங்கள்ல வந்துட்டு ஒவ்வாமை ஏற்படலாம். தோள்களை வந்து கடிக்கிறது, அப்படி கடிக்கும் போது அந்த இடத்த பார்த்தீங்கன்னா சொன்னா கொஞ்சம் ரெட்னஸா இருக்கும், சில நேரங்கள்ல கொஞ்சம் வீக்கமா இருக்கும், அதாவது மைல்ட் ஸ்வெல்லிங் என்று சொல்லுவோம். ஸோ கொஞ்சம் வீக்கமா இருக்கும். ஸோ அப்படியான சில மாற்றங்கள் எங்களோட தோள்கள் ஏற்படும். உங்களுக்கு தெரியும், நார்மலா வந்து ஒரு கூடுதலான இப்ப தக்காளி, கத்தரி இப்படியான உணவுகளை நாங்கள் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னு சொன்னா சில நேரங்கள்ல சில ஆட்களுக்கு ஒவ்வாமை ஏற்படுத்தும். அந்த நேரத்துல வந்து தோள்கள் வந்து சும்மா கடிக்கிற மாதிரி, ரெட்னஸ் மாதிரி, கொஞ்சம் ஸ்வெல்லிங் மாதிரி என்ன செய்யலாம் சொன்னா ஏற்படலாம். அதையும் விட்டு சில ஆட்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா சோரியாசிஸ் என்று சொல்லக்கூடிய சில கண்டிஷன்ல யூஸ் பண்ணுவாங்க. இருந்தாலும் பெருசா சோரியாசிஸ் போன்ற நிலைமைகளை இது வந்து பெரிய ஒரு ரிசல்ட்டை கொடுக்காது. சில ஆட்கள் எக்ஸிமா என்று சொல்லுவோம், அதாவது கரப்பான் தோல் நோயில் காணப்படுறவங்களும் என்ன செய்வாங்கன்னு சொன்னா நார்மலா இதை யூஸ் பண்ணுவாங்க. உங்களோட கரப்பான் ஒரு ஆரம்ப கட்டமாக இருந்தால் இந்த கிரீமானது ஆன்சர் ஆகும். ஆனா ஒரு குரோனிக் கண்டிஷன்ல உங்களோட கரப்பான் தோல் நோய் காணப்படுமா இருந்தால் பெரும்பாலும் இந்த ஹைட்ரோகார்டிசோன் கிரீமானது ஆன்சர் ஆகிறது இல்லை. பொதுவாக இப்படியான ஒவ்வாமை ஏற்படுற நேரங்கள் நாங்கள் எல்லாரும் யூஸ் பண்ணலாம். சிறு குழந்தைகள், அடுத்து பாலூட்டும் தாய்மார்கள் மற்றும் கர்ப்பிணிகள் யூஸ் பண்ணலாம்னு சொல்லி கேட்டா யூஸ் பண்ணலாம். இருந்தாலும் நீங்க மருத்துவர் ஒருவரின் அனுமதியோட இந்த கிரீம் வகையெல்லாம் பாவிக்கிறது நல்லது. ஏனைய ஸ்டீராய்டு கிரீம் வகைகளை விட இந்த ஹைட்ரோகார்டிசோன் கிரீம்ல தான் லோ பொட்டான்சில வந்து ஸ்டீராய்டானது சேர்க்கப்பட்டிருக்குது. ஸோ மற்ற ஸ்டீராய்டு கிரீம் வகைகளை பார்க்கிலும் இது கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கும். சில சைடு எஃபெக்டுகளை வந்து ஏற்படுத்துறது குறவு. ஸோ அதனால நாங்கள் குழந்தைகளையும் சில நேரங்களில் நாங்கள் என்ன செய்வோம் சொன்னா இப்படியான ரேசஸ் ஏற்படுற நேரங்கள் இந்த கிரீம் வகையில நாங்கள் அப்ளை பண்ணலாம். இருந்தாலும் மருத்துவர் ஒருவர் அனுமதியோட நீங்க இது செய்யறது நல்லது. இனி நாங்க இந்த கிரீமை எப்படியான கண்டிஷன்ல பாவிக்க கூடாது என்பது சம்பந்தமாக பார்க்கணும். ஓப்பன் வூண்ட் என்று சொல்லுவோம். இப்படியான காயங்கள் ஏற்படுற நேரங்களில் நாங்கள் இதை பாவிக்க கூடாது. அதே நேரத்துல பாத்தீங்கன்னு சொன்னா சில வைரல் பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் காரணமாக உங்களோட தோல்ல ஏதாச்சும் பிரச்சனைகள் இருக்குமா இருந்தாலும் அந்த பாக்டீரியல், வைரல் அல்லது ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருக்கிற இடத்துலையும் நாங்கள் என்ன செய்யக்கூடாது, இந்த கிரீம் வகையில நாங்க அப்ளை பண்ணக்கூடாது. சரி, இதை யூஸ் பண்றதால ஏதும் சைடு எஃபெக்ட் இருக்குதான்னு சொல்லி கேட்டா, பெரும்பாலும் யூஸ் பண்ணத்தோட சில நேரங்கள்ல கொஞ்சம் பேர்னிங்கா இருக்கலாம்.
கொஞ்ச நேரம் போனது பிறகு இந்த பேனிங் ஆனது இல்லாம போயிடலாம். ஆனால் தொடர்ச்சியாக நீண்ட காலமாக நாங்கள் இதை யூஸ் பண்ணுவோமாக இருந்தா டிஸ்கலரேஷன் ஒன்று ஏற்படுத்தும். அதாவது ஒரு டார்க்னஸாக இந்த ஸ்கின் ஆனது மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதனால நான் என்ன செய்யக்கூடாது, ஃபேஸ்ல வந்து இந்த க்ரீமை வந்து நாங்கள் அப்ளை பண்ணக்கூடாது. ஏன்னு சொன்னா எங்களோட ஃபேஸ்ல இருக்கிற ஸ்கின் ஆனது கொஞ்சம் டிஃப்ரெண்ட். எக்ஸிலா போன்ற, அதாவது அக்குள் பகுதிகள், இப்படியான பகுதியிலே நாங்கள் என்ன செய்யக்கூடாது, பெரும்பாலும் இந்த க்ரீமை நாங்கள் யூஸ் பண்றதுல இருந்து தவிர்த்து கொள்வது நல்லது. ஒரு நாளைக்கு 2 தடவைகள் நீங்க என்ன செய்யலாம், நார்மலா நீங்க யூஸ் பண்ணலாம். தேவை ஏற்படுற நேரங்களை 2 அல்லது 3 தடவையும் நீங்க என்ன செய்யலாம், இந்த க்ரீம் வகைகளை யூஸ் பண்ணலாம். நார்மலா ஒரு 7 நாள் நாங்க இந்த க்ரீம் வகையில் யூஸ் பண்ணினாலே போதும். அந்த 7 நாளைக்கு உங்களுக்கு எந்த வித மாற்றமும் இல்லைன்னு சொன்னா டாக்டரை நீங்க அணுகி வேற ஏதாவது மருந்துகள் சில நேரங்களில் நீங்க இதில் சேர்ந்து எடுக்க வேண்டி வரும். அதாவது ஆன்டிஹிஸ்டமின் மாத்திரைகள் இருக்குது. ஸோ அதையும் நீங்க சேர்த்து நீங்க யூஸ் பண்ண வேண்டி வரும். கோர்டிகோஸ்டெராய்டு ஹைப்பர் சென்சிட்டிவ் இருக்கிறவங்களும், அதாவது சில மருந்துகள் ஒவ்வாமையை ஏற்படுத்தும். ஸ்டெராய்டு கிரீம் வகைகளும் அல்லது சில ஸ்டெராய்டு மாத்திரைகளும் என்ன செய்யலாம்னா சில நேரங்களில் சில ஆட்களுக்கு வந்து ஒவ்வாமை ஏற்படுத்தலாம். ஸோ அப்படி ஒவ்வாமை இருக்கிறவங்களும், இதை நான் ஹைப்பர் சென்சிட்டிவிட்டின்னு சொல்லுவோம். ஸோ அவங்களும் என்ன செய்யக்கூடாது, இந்த கிரீம் வகைகள் யூஸ் பண்றதுல இருந்து தவிர்த்து கொள்ள வேண்டும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கும் மிகவும் பிரயோசனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கட்டாயம் உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க.